Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மனோஜுக்கு ரோகிணி ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ அது வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பார்க் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வந்து ஒய்ஃபோட சண்டை போட்டுட்டு இருந்தால் உன்னை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே மனோஜ் கொஞ்சம் பயந்து போகிறாரு. வீட்டில் மீனா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து வந்ததுக்கப்புறம் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு போய் இந்த விஷயம்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி மீனா பேசுகிறாங்க. இப்போ முத்து ரொம்ப கோவப்பட்டு நான் உங்கள் வீட்டில் போய் பேசக்கூடாது, அது நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் சீதாவுக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. மீனா வந்து ஏன் சீதா வந்து அருண் போலீஸை கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு நீங்களும் தான் அவர் கூட சண்டை போட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தடவை சப்போர்ட் பண்ணி பேசும்போது முத்து கோவப்பட்டார்ல, அதனால் இப்போ ரொம்ப கோவப்படுறாரு. ஏன்னா அதாவது அருண் போலீஸ் மேலே கோவப்பட்டது முதல்ல மீனா தான். ஆனால் இப்போ பார்த்தோம்னா மாற்றிக்கிட்டு இப்படி பேசுகிறாங்க. இப்போ முத்து ரொம்ப கோவப்பட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு விட மாட்டேன், அப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னாக்கா அங்கே நானும் போக மாட்டேன் நீயும் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தா மீனாவோட அம்மா பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீதா ரூம்குள்ளார உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அருண் போலீஸ் சீதாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சீதா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மீனாவோட அம்மாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சீதா அந்த ஃபோனை வச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சுருதி உட்காந்துருக்காங்க. சுருதிக்கு வந்து இன்னொருத்தவங்க அந்த இடம் வாங்கி விற்கிறாங்கல்ல புரோக்கர், அவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த மாதிரி அந்த ஹோட்டலுக்கு வாங்குறதுக்கு இடம் டி நகர்லேயும் அண்ணா நகர்லேயும் இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, அந்த ரெண்டு இடத்தையும் நீங்கள் லாக் பண்ணி வைங்க, நான் வந்து பார்க்குறேன், என்னோட அதாவது ஹஸ்பண்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ரவி வராரு. ரவி கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ரவி கிட்ட சொன்னதுக்கப்புறம் ரவி வந்து ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளோ ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம அப்படி இருந்தால் தான் சீக்கிரமாக நம்ம வந்து கடையை ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரவியால் ஒரு கட்டத்தில் ஒன்றும் பேச முடியல. ஏன்னா சுருதி எப்படி பேசுவாங்கன்னு தான் தெரியல, அதனால் அப்படியே அமைதியாக இருந்துடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் வீட்டுக்கு வராரு. அங்கே பெட்டு மேலே ஒரு லெட்ரு இருக்குது. நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்ததுமே மனோஜ் அந்த லெட்டரை பார்த்து பயந்துடுறாரு. ஏற்கனவே பார்க் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி ரோஹிணி லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்புறம் லெட்டர் எடுத்து பதட்டமாக இருக்கும்போது பாத்ரூம்லேருந்து ரோஹிணி வராங்க. எங்கே போயிட்டா என்ன ஆகுதுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக நான் லெட்டர் எழுதி வச்சிருந்தேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபோனில் சிக்னல் இல்லைங்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி. இப்போ மனோஜுக்குள்ள மனசுக்குள்ளார வேறு பயம் இருந்தாலும் அதை வந்து ரோஹிணிகிட்ட பேசிட்டு அப்படியே அமைதியாகிறாங்க. வழக்கம் போல் 3 பேரும் இப்போ சோகமாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மொட்டை மாடியில் போய் சாராயம் குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் பார்த்தோம்னா 3 பேரும் சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் கல்யாணம் பண்ணான்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கத்து பார்த்தா ரவி புலம்புறாரு, மனோஜ் ஒரு பக்கத்து புலம்புறாங்க, இந்த பக்கத்து முத்தும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா ஃபன் கலாட்டாவாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நான் அதாவது அடுத்த வாரத்துக்கான எபிசோட் சம்மந்தமாக ஒரு சூப்பரான ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.